வணக்கம். சற்று முன் வெளியான பரபரப்பான தகவல்கள். சென்னையில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறையா? வெளியான முக்கிய அறிவிப்பு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. வங்கக்கடலில் கடந்த வாரம் உருவான டிட்வா புயல் காரணமாக சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் கனமழை பெய்யவில்லை. மாறாக புயல் வலுவிழந்த நிலையில் இந்த வாரம் திங்கட்கிழமை சென்னை, திருவாரூர் மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்த்தது. அன்றைய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்ததாக மாணவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். ஆனால் விடுமுறை அளிக்கவில்லை என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனித்தனர். தொடர்ந்து சென்னையில் கனமழை கொட்டி தீர்த்தது. தொடர்ந்து சென்னையில் கனமழை கொட்டி தீர்த்தது. செவ்வாய், புதன், வியாழன் என மூணு நாட்களும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதில் நேற்றில் சென்னை, திருவள்ளூர் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டது. நேற்று சென்னையில் படிப்படியாக மழை குறைந்திருந்த நிலையில் வழக்கம் போல் பள்ளி கல்லூரிகள் இயங்கின. இந்த நிலையில் சென்னை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு நாளை வேலை நாளாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. மழை காரணமாக விடுபட்ட விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக சென்னையில் நாளை பள்ளிகள் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.